ஹல்லேலூயா. உமக்கு ஸ்தோத்திரிக்கிறோம், உமக்கு நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய வல்லமையான கரம் எங்கள் மத்தியிலே இறங்கி கிரியை செய்யும்படி நாங்கள் செபிக்கிறோம். நீர் இந்த வேளையிலே எங்களோடு இடைப்பட வேண்டும் என்று செபிக்கிறோம். ஒவ்வொருத்தரோடு பேசுவீராக, ஒவ்வொருத்தரோடு இடைப்படும்படி நாங்கள் செபிக்கிறோம். ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் இன்றைக்கும் அந்த வல்லமை வெளிப்படுத்தும்படி நாங்கள் செபிக்கிறோம். ஒவ்வொருத்தரோடு பேசுவீராக. இந்த நாள் கர்த்தர் உண்டு பண்ணின நாள், மகிழ்ந்து களிகூர கடவோம் வாருங்கள். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். Praise God. 1 யோவான் 2ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம், 1 John 2:17. வேதம் என்ன சொல்லுகிறது? தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவன் என்றென்றைக்கும் நிலைத்திருப்பான். தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவன் என்றென்றைக்கும் நிலைத்திருப்பான். ஆங்கில வேதாகமத்துல he that doeth the will of God will stand forever. தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவன் என்றென்றைக்கும் நிலைத்திருப்பார். இது கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தம், ஒரு ஆசீர்வாதமான வசனம், உற்சாகம் அளிக்கக்கூடிய வார்த்தை. தேவ சித்தம் நமது பாக்கியம். தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவன் என்றென்றைக்கும் நிலைத்திருப்பார். இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில ஒரு பெரிய ஆசீர்வாதம் என்னன்னா தேவ சித்தம். தேவ சித்தம் என்றால் என்ன? கர்த்தருடைய விருப்பத்தை நிறைவேற்றுவது, கர்த்தருடைய இருதய வாஞ்சையை நிறைவேற்றுவது, கர்த்தருடைய விருப்பத்தின்படி நடப்பது, கர்த்தருடைய காரியத்தை நாம் மனதார நிறைவேற்றுவது தேவ சித்தம். தேவ சித்தம் என்பது ஆண்டவருடைய சித்தத்தின்படி செய்கிறவன், எந்த சகோதரனாவது சகோதரியாவது தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவன் என்றென்றைக்கும் நிலைத்திருப்பார். தேவ சித்தம் என்றால் என்னன்னா, ஆண்டவர்கிட்ட கேட்கணும், கர்த்தாவே நான் இதை செய்யலாமா செய்யக்கூடாதா, நான் இது போலாமா போகக்கூடாதா, நான் உமக்கு பிரியமா இருக்குமா இருக்காதா என்று தேவ சித்தத்தின்படி நாம் செய்ய வேண்டும். கர்த்தருடைய விருப்பத்தின்படி நாம் செய்யும் பொழுது கர்த்தர் நிச்சயமாக நம்மை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் நம்ம என்ன தேவ சித்தத்தின்படி செய்யணும். கர்த்தருடைய வார்த்தை சித்தம் என்ன, அதான் என்னுடைய பாக்கியம். எந்த காரியமானாலும் சரி, எதுவா இருந்தாலும் சரி, திருமண காரியமோ வேலையோ ஒரு தொழிலோ ஒரு விபரீதமோ எதுவா இருந்தாலும் சரி, தேவ சித்தத்தின்படி செய்ய வேண்டும். கர்த்தருடைய சித்தத்தின்படி செய்யும் பொழுதுதான் கர்த்தர் மனம் இறங்குவார். கர்த்தர் நமக்கு போதுமானவராய் இருக்கிறார். தேவ சித்தத்தின்படி நாம் செய்கிறோமா, அதுதான் முக்கியமான ஒரு காரியம். கர்த்தர் பார்க்கிறது என்ன? நீ என் விருப்பத்தை நிறைவேற்றுகிறாயா, என்னுடைய விருப்பத்தின்படி நீ நடக்கிறாயா, எனக்கு பிரியமானதை நீ செய்கிறாயா என்று கர்த்தர் பார்க்கிறார். ஒவ்வொரு நாளும் நம் ஆண்டவருடைய சித்தம் எனது, உமது சித்தம் எனது பாக்கியம். நீங்க என்னன்னு சொல்றீங்க, அதுதான் நான் செய்வேன். வேதாகமத்தை வாசித்து பார்க்கும் பொழுது தாவீது 2 சாமுவேல் 23:2 பார்த்தீங்கன்னா, தாவீது யுத்தத்துக்கு போவதற்கு முன்பாக ஆண்டவர்கிட்ட விசாரிக்கிறார், கர்த்தர்ட்ட கேட்கிறார், பெலிஸ்தருக்கு விரோதமா நான் போகலாமா? கர்த்தர்ட்ட விசாரிக்கிறார், நான் போகலாமான்னு கேட்கிறார். கர்த்தர் போன்னு சொல்றார். இவர்களை என் கையில ஒப்பு கொடுப்பியா? ஒப்பு கொடுப்பேன். கர்த்தருடைய சித்தத்தின்படி செய்து தாவீது சென்றதை நாம் பார்க்கிறோம். அதான் முக்கியமான ஒரு காரியம். தாவீதுடைய வாழ்க்கையில கர்த்தருடைய சித்தத்தை தான் அவர் செய்வார். நான் போகலாமா? அந்த சண்டைக்கு நான் போகலாமா வேண்டாமா? நான் அந்த காரியத்தை செய்யலாமா வேண்டாமா? கர்த்தர் சொல்றாரு, செய், நீ போ, நான் உன் கூட இருப்பேன். ஆனா 2 சாமுவேல் 8ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தை வாசித்து பாருங்க. 2 சாமுவேல் 8:6 தாவீது சென்ற இடமெல்லாம் கர்த்தர் அவனை காப்பாற்றினார். தாவீது சென்ற இடமெல்லாம் கர்த்தர் அவனை காப்பாற்றினார். ஏன்? எத்தனையோ யுத்தத்துக்கு போயிருக்கார் தாவீது, ஏராளமான யுத்தத்துக்கு போயிருக்கார். ஆனா கர்த்தர்ட்ட கேட்டுதான் போவார், கர்த்தர்ட்ட கேட்டுதான் போவார். அவராக போக மாட்டார். ஆண்டவர்கிட்ட போய் கேட்பார், போலாமா, செய்யலாமா? ஆண்டவர் சொல்ல போ அப்படின்வார். அவர் போனதுனாலதான் கர்த்தர் அவர் கூட இருந்தார். எல்லா யுத்தம், அந்த யுத்தத்துல எங்கேயாவது அந்த எதிரிகள் அனுப்புகிற அம்பு, ஈட்டி, கத்தி தாவீது மேல் பட்ட மாதிரி ஒரு சான்று கிடையாது. தாவீது மேல ஒரு கத்தி கூட விழல, ஒரு அம்பு கூட விழல, ஒருத்தரம் பண்ண முடியல. காரணம் என்ன? கர்த்தர் அவனை காப்பாற்றினார். தேவ சித்தத்துக்கு ஒப்பு கொடுத்து தேவ சித்தத்தின்படி நடக்கும் பொழுது தேவன் அவனை பாதுகாத்தார். ஆங்கிலம் தெளிவாக வேதம் சொல்லுகிறது, தேவ சித்தத்தின்படி செய்கிறவன் எந்தெண்டைக்கும் நிலைத்திருப்பார். He that doeth the will of God will stand for ever. நம்ம கர்த்தருடைய சித்தத்தின்படி செய்கிறோமா? கர்த்தருடைய விருப்பத்தின்படி நடக்கிறோமா? கர்த்தர் உன்னை என்ன ஒரு இடத்துக்கு ஜெபம் பண்ண போறியா? கேளு, ஆண்டவர்கிட்ட கேளு, போலாமா போலாமா ஆண்டவரே, நான் போறது உங்களுக்கு சித்தமா? அப்ப கர்த்தர் சொல்வார், இல்லப்பா நீ இந்த ஊழியத்துக்கு போ, இந்த இடத்துக்கு போலாம் அப்படின்னு கேட்பார். அதுதான் ஆண்டவருடைய விருப்பம். தேவ சித்தத்தை நிறைவேற்றுவது நம்முடைய பாக்கியமாய் இருக்கிறது. நம் ஆண்டவருடைய சித்தத்தை படி செய்கிறவன் என்றென்றைக்கும் நிலைத்திருப்பார். நம்ம வாழ்க்கையில ஆண்டவருடைய சித்தத்தை படி நம்ம செய்யணும், இஷ்டப்படி செய்யக்கூடாது. எதுவா இருந்தாலும் சரி, தேவ சித்தத்துக்கு உன்னை ஒப்பு கொடுக்க வேண்டும். ஏனென்றால் அருள்நாதர் இயேசு தம்முடைய சுவிசேஷ புஸ்தகத்தை நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்றாரு? பிதாவினுடைய சித்தத்தின்படி செய்வதே என்னுடைய போஜனமாய் இருக்கிறது. Doing the will of my father is my meat. அவர் பிதாவினுடைய சித்தத்தின்படி செய்வது என்னுடைய போஜனமாய் இருக்கிறது. கர்த்தர் சித்தம், அவர் இந்த வாழ்க்கையில் முழுமையா தன்னை ஒப்பு கொடுத்தார். கர்த்தருடைய சித்தத்துக்கு தன்னை ஒப்பு கொடுத்தார். அவர் ஆண்டவர் என்ன சொல்லுகிறாரோ அதை தான் அவர் செய்வார். அதுதான் பெரிய ஆசீர்வாதமான காரியம். கர்த்தர் விரும்புகிறதை அவர் செய்கிறார். நம்ம எப்படி இருக்கிறோம் என்று சற்று சிந்திக்க வேண்டும். எந்த மாதிரி செயல்படுகிறோம் என்று சிந்திக்க வேண்டும். பிதாவினுடைய சித்தத்தின்படி செய்வது என்னுடைய போஜனமாய் இருக்கிறது.
கர்த்தருடைய சித்தத்தை நிறைவேற்ற வேண்டும். எந்த ஒரு காரியமானாலும் சரி, ஆண்டவருடைய சித்தத்துக்கு உன்னை ஒப்பு கொடு, கர்த்தருடைய விருப்பத்துக்கு உன்னை ஒப்பு கொடு. நம்ம வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய விருப்பத்தின்படி செயல்பட வேண்டும். கெத்செமனே தோட்டத்துல முகங்குப்புற கீழே விழுந்தார், முகங்குப்புற கீழே விழுந்தார். 3 முறை என்ன ஜெபித்தார்? பிதாவே, இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கும்படி செய்யும், ஆயினும் என்னுடைய சித்தத்தின்படி அல்ல உம்முடைய சித்தத்தின்படி ஆக கடவுது என்று சொன்னார். என்னுடைய சித்தத்தின்படி அல்ல உம்முடைய சித்தத்தின்படி ஆக கடவுது. அதுதான் ஆண்டவருடைய விருப்பம். எதுவானாலும் சரி, கர்த்தருடைய சித்தம் நமது பாக்கியம். நீ எந்த இடத்துக்கு போனாலும் கர்த்தருடைய சித்தத்தை அறிந்து செல், கர்த்தருடைய சித்தத்தை அறிந்து செல். தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவன் என்றென்றைக்கும் நிலைத்திருப்பான் என்று வேதம் தெளிவாக சொல்லுகிறது. அதான் முக்கியமான ஒரு காரியம். ஆண்டவரை இயேசு சொந்த ரட்சகராக 74ஆம் ஆண்டு இயேசு சொந்த ரட்சகராக நான் ஏற்றுக்கொண்டேன். அப்போ ஒரு தேவனுடைய மனுஷனோட வீட்டுக்கு நான் போவேன். அவர் ரொம்ப வயசென்ற ஒரு ஓய்வு பெற்ற ஆசிரியர், ரொம்ப வயசென்ற மனிதர். நான் அப்ப ஜஸ்ட் காலேஜில் தான் படிச்சுட்டு இருந்தேன். அவரை நான் பார்க்க போயிருந்தேன். அப்போ அவர் வெளியில வந்துட்டாரு. அப்போ நான் சொன்னேன், நான் முதல்ல வந்துட்டேன் ஐயா, உங்களுக்கு தான் காத்துட்டு இருந்தேன் அப்படின்னு. இப்போ அவர் என்ன சொன்னாரு, இல்லை தம்பி, நான் ஜெபம் பண்ணிட்டு இருந்தேன்ப்பா. எங்கேயா ஊழியத்துக்கு போறீங்களான்னு கேட்டேன். இல்லை, நான் மார்க்கெட்டுக்கு போறேன்ப்பா. அது இல்லையா, மார்க்கெட்டு போறதுக்கு முந்தி நான் நல்லா கொஞ்ச நேரம் ஜெபம் பண்ணுவேன். மார்க்கெட்டுக்கு போறேன் ஆண்டவர், எந்த கடையில என்ன பொருள் வாங்கணும், எதை எதை எந்தெந்த கடையில வாங்கணும், ஆண்டவருடைய சித்தத்தின்படி செய்வேன். எனக்கு ஆச்சரியமா இருந்தது. ஒரு மார்க்கெட்ல போய் எந்த பொருள் வாங்குறது கூட தேவ சித்தத்தை கேட்டுதான் போகணுமா? அது ரொம்ப எனக்கு ஆச்சரியமா இருந்தது. அப்போ ஒரு சின்ன காரியம் ஆனால கூட ஆண்டவர் எவ்வளவு தூரம் அதுக்கு அவரு கடைபிடிச்சார் என்பது எனக்கு ரொம்ப தொடப்பட்டுச்சு. நான் சிறுவனாக இருக்கும்போது எங்க பாட்டிமா என்ன அடிக்கடி என்ன பண்ணுவாங்க, புரசைவாக்கம் மார்க்கெட் அனுப்பிடுவாங்க, இதெல்லாம் வாங்கிட்டு வந்துரு அப்படின்வாங்க. எனக்கு உண்மையா ஓடாது. அப்போ இவருடைய கொடுத்த ஆலோசனையின்படி என்ன பண்ணுவேன், நல்லா ஜெபம் பண்ணுவேன். ஆண்டவரே மார்க்கெட்டுக்கு போறேன், எந்தெந்த கடையில என்னென்ன வாங்கணும் எனக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவேன். என்னமோ வாங்கிட்டு வந்தேன், எங்க திட்டாம இருப்பாங்க, ஏன்னா நல்லா கரெக்டா வாங்கிட்டு வந்துட்டேன். பாருங்க, தேவ சித்தம், கர்த்தருடைய சித்தம். எந்த ஒரு மனுஷன் கர்த்தருடைய சித்தத்தின்படி ஒரு ஊழியத்தை செய்யும் பொழுது கர்த்தர் அவன் கூட இருப்பார். ஏன் இந்த கர்த்தருடைய காரியத்தில் நம்ம ஒரு சித்தத்தின்படி ஒரு காரியத்தை ஆரம்பிக்கும் பொழுது அந்த காரியத்தில் கர்த்தர் அவன் கூட இருப்பார். கர்த்தர் எதற்காக நாம் தேவ சித்தத்துக்கு ஒப்பு கொடுத்து செயல்பட வேண்டும்? இந்த சித்தத்தின்படி செய்தால் நமக்கு எந்த விதமான நஷ்டம் வராது. பவுல் எப்பொழுதும் நிருபத்தில் எழுதும் பொழுது, நான் வருகிறேன், கர்த்தர் சித்தமானால் வருகிறேன் என்று சொல்வார். கர்த்தர் சித்தமானால் வருகிறேன் என்பார். எந்த காரியத்தை செய்தாலும் கர்த்தர் சித்தமானால் வருகிறேன். அதுதான் முக்கியமான ஒரு காரியம். நம்ம ஊழியம் செய்தாலும் சரி, எந்த ஒரு காரியமானாலும் தேவ சித்தத்தின்படி செய்கிறவன் என்றென்றைக்கும் நிலைத்து இருப்பான். அதுதான் முக்கியமான ஒரு காரியம். கர்த்தருடைய சித்தம் எதுவா இருந்தாலும் சரி, கர்த்தருடைய சித்தத்தின்படி செய்கிறோமா, கர்த்தருடைய விருப்பத்தை நிறைவேற்றுகிறோமா? கர்த்தர் நிச்சயமா நம்ம கூட இருப்பார். கர்த்தருடைய கிருபையினால கர்த்தரிடத்துல கேட்டு அறிந்து நாம் ஒரு காரியத்தை ஆரம்பித்தால் அது எப்பொழுது நிலைத்திருக்கும். யாரும் நம்ம அசைக்கவே முடியாது. 98ஆம் ஆண்டிலிருந்து இன்று வரைக்கும் அமாவாசை ஜெபத்தை நடத்தி கொண்டே வருகிறோம். 26 வருஷமாக நடத்தி கொண்டே வருகிறோம். 30 ஆண்டுகளுக்கு மேல, 38 ஆண்டுகளுக்கு மேலாக இரண்டாம் சனிக்கிழமை உபவாச ஜெபத்தை நடத்தி கொண்டு வருகிறோம். கர்த்தருடைய சித்தம் என்ன, அதுதான் நிறைவேற்ற வேண்டும். இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில எதுவா இருந்தாலும் சரி, ஒரு விசுவாசி பின்மாற்றத்துக்கு அடைவதற்கு மூல காரணம் என்ன தெரியுமா? அவன் கர்த்தருடைய சித்தத்துக்கு மாறாக ஜீவிக்கிறான். கர்த்தருடைய விருப்பத்துக்கு மாறாக அவன் செயல்பட ஆரம்பித்திருக்கிறான். அப்பொழுதுதான் அவனுக்கு ஒரு பின்மாற்றத்தின் ஆவி அவனை பிடிக்க ஆரம்பிக்கும். நம்ம ஆண்டவருடைய பாதையை விட்டு விலகும் பொழுது அது தேவ சித்தத்தை மீறுகிறோம். எதுவா இருந்தாலும் சரி, கர்த்தருடைய சித்தம் எனது பாக்கியம், கர்த்தருடைய விருப்பம் எனது பாக்கியம். கர்த்தர் ஆபிரகாம் அழைத்தார். ஆதியாகமம் 12:1 நான் காண்பிக்கிற தேசத்துக்கு நீ போ என்று சொன்னார். தனி மனிதன், தனி குடும்பம் சென்றார். இன்று உன் பெயரை பெருமைப்படுத்துவேன் என்றார். நடந்தது. இன்று வரைக்கும் அந்த நாடை எவனால அசைக்க முடியாது. காரணம், வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மை உள்ளவர். கர்த்தர் உன்கிட்ட சொன்னாரா, இந்த இடத்துக்கு நீ கிளம்பி போ, நிச்சயமா செயல்படுத்துவார். தேவ சித்தம் நமது பாக்கியம், கர்த்தருடைய சித்தம் நமது பாக்கியம். ஜெபிப்பதற்கு முன்பாக, ஜெபம் செய்வதற்கு முன்பாக கர்த்தருடைய சித்தத்தின்படி ஜெபிப்பது பாக்கியம். கர்த்தருடைய விருப்பத்தின்படி ஜெபிப்பது ஆசீர்வாதமாய் இருக்கும். 1 யோவான் 5:14 வாசித்து பார்த்தீங்கன்னா அங்க தெளிவாக என்ன சொல்லியிருக்குது? நம்ம எதையாகிலும் அவருடைய சித்தத்தின்படி கேட்டால் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்பது அவரை பற்றி அறிந்திருக்கிறோம். எதை செய்தாலும் சரி, அவருடைய சித்தத்தின்படி ஜெபம் பண்ணுவது கூட, ஜெப குறிப்பை சொல்வது கூட, ஜெப விண்ணப்பத்தை எடுத்து உரைப்பது கூட அவருடைய சித்தம், அவருடைய சித்தம். இந்த விண்ணப்பத்தை நான் சொன்னால் கர்த்தர் பிரியப்படுவாரா? கர்த்தர் சந்தோஷப்படுவாரா? மகிழ்ச்சியா இருப்பாரா? சில விண்ணப்பங்களை கொடுக்கும் பொழுது கர்த்தர் அதை அருவருக்கிறார். கர்த்தர் அதை பொறுத்து கொள்ளவே மாட்டார். தரக்குறைவாக வேதத்துக்கு புறம்பாக செயல்படுகிற கிரியைகளில் அவர் ஈடுபடவே மாட்டார். நாம் எப்படி இருக்கிறோம் என்று சற்று சிந்திக்க வேண்டும். எந்த விதமாக இருக்கிறோம் என்று சிந்திக்க வேண்டும். தேவ சித்தத்தின்படி செய்கிறவன் என்றென்றைக்கும் நிலைத்திருப்பான். தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவன் நம்முடைய எந்த காரியமானாலும் சரி, உலக பிரகாரமான வேலையா காரியமா எதுவா இருந்தாலும் சரி, தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவன் என்றென்றைக்கும் நிலைத்திருப்பார். கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளை ஒரு காலம் கைவிடவே மாட்டார். அவருக்கு தெரியும், இந்த இதுதான் என்னுடைய விருப்பம், இதுல தான் நான் பிரியப்படுகிறேன், இது என்னுடைய சித்தம், நீ இது செய்தால் உனக்கு ஆசீர்வாதமாய். தேவ சித்தத்தின்படி செய்யும் பொழுது அது நமக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். அதை நம்ம அற்புதமாய் வழி நடத்துகிற கருவியாக இருக்கும். கர்த்தர் நம்ம கூட இருக்கிறாரா? தேவ சித்தத்தின்படி செய். தேவ சித்தத்தின்படி செய்யும் பொழுது நாம் பாக்கியவான்கள், பாக்கியவதிகள் என்பதற்கு சந்தேகமே கிடையாது. எப்படி நாம செயல்படுகிறோம் என்று சிந்திக்க வேண்டும். கர்த்தர் பார்க்கிறார், கர்த்தர் நம்மை கவனிக்கிறார், கர்த்தர் நம்மை கண்காணிக்கிறார். எந்த லெவலுக்கு இருக்கிறோன்ட்டு. 1977ல நான் ரொம்ப 72, 73, 74ல நான் ரொம்ப அழுதுட்டு இருந்தேன். எந்த கல்லூரி, காலேஜ், எந்த கல்லூரியில சேரணும், படிப்பு விஷயமா எங்க போனோம், ரொம்ப அழுதுட்டு இருந்தேன். ஒரு ஜெப கூட்டத்துல இருந்து ரொம்ப மனசு உடஞ்சி அழுதுகிட்டே நின்றுட்டே இருந்தேன். என்ன ஆண்டவரே, நான் எங்க போனோம், எந்த காலேஜில் அட்மிஷன் வாங்கணும், எங்க போகணும், எந்த கோர்ஸ் எடுக்கணும்னு கேட்டேன். அப்போ திடீர்னு என் முன்னால வந்து நான் சேர வேண்டிய கல்லூரியும் அந்த படிக்க வேண்டிய பாடத்தையும் என் முன்பாக வந்து நினைச்சு அதன்படி செய்தேன். Chennai கிறிஸ்தவ கல்லூரியில் பொருளாதாரத்துக்குள் BA பொருளாதாரத்துக்குள் நுழைந்தேன். அங்கே எனக்கு கிடைச்ச ஒரு பேரின்ப பாக்கியம் என்னவென்றால், உண்மையாக தேவனோடு சஞ்சரித்த தேவ மனிதர்கள் என்னுடைய வகுப்பில் இருந்தார்கள். அவர்கள் நான் ஆரம்ப காலத்தில் கர்த்தருக்குள்ள வந்த சில மாதங்களில் அவர் என்னை நன்றாக வழி நடத்தினார், நன்றாக வழி நடத்தினார்கள். இன்று வரைக்கும் அவர்களோடு நான் பேச்சுவார்த்தையில் தான் இருக்கிறேன். இன்றையும் நான் அவர்களுடைய ஆரம்பத்தை, அவர்கள் செய்த உதவியை நான் மறக்கவே இல்லை. தேவ சித்தத்தின்படி செய்கிறவன் என்றென்றைக்கும் நிலைத்திருப்பான். கர்த்தருடைய சித்தத்தின்படி செய்கிறவன் வாழ்க்கையில பின்மாற்றம் அடையவே மாட்டான். He will never backslide. He will never backslide. எத்தனையோ பேர் கர்த்தருக்குள்ள வந்தவன்னு சொல்லுவாங்க, சாட்சி சொல்லுவாங்க, அப்படி இப்படின்னு குதிப்பாங்க. அதுக்கப்புறம்னா ஆளே காணாம, அட்ரஸ் இல்லாம காணாம போயிடுவாங்க, எல்லாம் போயிடும். ஆனா கர்த்தருடைய சித்தம் நமது பாக்கியம், கர்த்தருடைய சித்தம் நமக்கு ஆசீர்வாதம், கர்த்தருடைய சித்தம் நம்ம உயர்த்தும். சகல விதத்திலும் நம்ம உயர்ந்த நிலைமையில் கர்த்தர் நம்மை கொண்டு போவார். அதான் பேரின்ப பாக்கியமா இருக்கிறது. பிரச்சனைகள் வரலாம், கஷ்டங்கள் வரலாம், நஷ்டங்கள் வரலாம், பயப்படாது. கர்த்தருடைய சித்தம் எதுவா இருந்தாலும் சரி, கர்த்தருடைய சித்தத்தின்படி செய், கர்த்தருடைய சித்தத்தின்படி ஊழியத்தை செய், கர்த்தருடைய சித்தத்தின்படி உன் வாழ்க்கை ஆரம்பி. காலையில எழுந்தவுடன் இன்று நான் என்ன செய்ய சித்தமாய் இருக்கிறீர் ஆண்டவரே, கேட்டு அறிந்து செல். இன்று நான் என்னென்ன செய்ய வேண்டும், என்ன வழியில் எவ்வழியில் செல்ல வேண்டும், இந்த நாளினுடைய திட்டங்கள், give me the program of the day. கர்த்தர் ப்ரோக்ராம் அழகா வரைந்து கொடுப்பார். காலையில் எங்க போ, சாயங்காலம் அங்க போ, அங்க போ, எல்லாத்தையும் அதன்படி செய்யும் பொழுது தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவன் என்றென்றைக்கும் நிலைத்து இருப்பான். முக்கியமான காரியம், முக்கியமான காரியம்.
இன்னைக்கு ஏன் விசுவாசி பின்மாற்றம் அடைகிறான்? ஏன் இன்னைக்கு ஒரு பெரிய கர்த்தருடைய பிள்ளை திடீர்னு ஆண்டவருடைய ஊழியத்தை விட்டு விலகிறான்? திடீர்னு ஊழியத்துல வீழ்ச்சி ஏற்படுகிறது. தேவ சித்தத்துக்கு புறம்பாக ஜீவிப்பது, தேவ சித்தத்தை அறிந்து கொள்ளாமல் செயல்படுவது, தேவ சித்தத்தின்படி செய்யாமல் இஷ்டப்படி செய்வது, அதுதான் ஆபத்தில் போய் முடியும். கர்த்தருடைய சித்தத்தின்படி நீ செய்யும் பொழுது கர்த்தர் உன்னோட கூட இருப்பார், உனக்கு பாதுகாப்பா வருவார், உன் காரியங்களை பொறுப்பெடுத்துக் கொள்வார். எந்த தீமை உனக்கு நேரிடாதபடி அவர் உன்னை கண்காணிப்பார். உன்னை காக்கிறவர் உறங்குறதும் இல்லை, தூங்குறதும் இல்லை. நான் ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட காலத்துல எத்தனையோ பேரு ஆலோசனை கொடுத்தார்கள். சொன்ன ஆலோசனையில ஒரு பெரிய ஆலோசனை என்னன்னா, அவங்க நியாயமானபடி சொன்னாங்க, பிசாசு துரத்துற லைன்ல போனவங்க எல்லாம் 10 வருஷம் தாண்ட மாட்டாங்க தம்பின்னாரு. அது பெரும்பாலான ஊழியர்கள் அதை பற்றி பேட்டியில கூட சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் கர்த்தருடைய பெரிய கிருபையில 50 ஆண்டுகளாக நான் அந்த பணியை செய்து கொண்டு வருகிறேன். தேவ சித்தத்தின்படி செய்கிறவன் என்றென்றைக்கும் நிலைத்திருப்பார், என்றென்றைக்கும் நிலைத்திருப்பார். காரணம், கர்த்தருடைய விருப்பத்தின்படி நடக்கும் பொழுது கர்த்தர் கூட இருப்பார். கர்த்தர் கூட இருந்தால் நம்முடைய ஊழியம் மறுமலர்ச்சியா இருக்கும், மகிழ்ச்சியா இருக்கும், வாழ்க்கை மிக ஆசீர்வாதமாய் இருக்கும். கர்த்தருடைய சித்தத்தின்படி செய்கிறோமா? கர்த்தருடைய விருப்பத்தின்படி செய்கிறோமா? எந்த ஒரு நிகழ்ச்சி நீ செய்யும் பொழுது இது கர்த்தர் பிரியப்படுவாரா? இது கர்த்தர் இதில் விருப்பப்படுவாரா? நான் செய்வதில் அவர் ஆசையோடு இருப்பாரா? சிந்தித்து பார், செயல்படு. தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவன் என்றென்றைக்கும் நிலைத்து நிற்பான். கண்களை மூடி ஜெபம் செய்வோம். வானத்தை பூமியும் படைத்த சர்வ அதிகாரமுள்ள இயேசுவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய வசனத்தின்படி ஜீவிக்கிற மக்கள் என்றென்றைக்கும் நிலைத்திருப்பார்கள் எழுதியிருக்கிறபடி நீர் ஆசீர்வதி வழி நடத்தும். ஒவ்வொரு நாளும் உம்முடைய பிள்ளைகளை ரத்த கோட்டைகளை மறைத்துக் கொள்ளும்படி நாங்கள் செபிக்கிறோம். காண்பிக்கிற தேசத்துக்கு போ என்று சொல்லி பெரிய ஜாதியாக்கினீர். இம்மட்டும் நடத்துகிறவர் உம்முடைய பாதுகாப்பு எங்களோடு கூட இருக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய பாதுகாப்பு எங்களோடு இருக்கிறதுக்காக நன்றி. உன் குடும்பத்தின் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. உம்முடைய பிரசன்னத்தினால் எங்களை நிரப்புவீராக. இயேசுவின் நாமத்தினாலே நாங்கள் உம்முடைய சித்தத்தின்படி செய்ய அறிந்து கொள்ள புரிந்து கொள்ள உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.